மீன ராசி தனகாரகன் குருவோட ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்க மீன ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பணத்தை விட மனம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க, மானம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டா சரி, வாழ்க்கை முழுவதுமே அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கிட்டீங்கன்னு சொல்லலாம். உங்க இமேஜ் எந்த இடத்துலையும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்க. பணங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். பணங்கிறத நம்ம சம்பாரிச்சிருக்கலாம். ஆனா நம்ம மேல மதிப்பு மரியாதைங்கிறது எப்போதுமே குறையக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எந்த இடத்துலையுமே உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அதனாலேயே மத்தவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே அதுல உள்ளர்த்தத்தை கண்டுபிடிக்கக்கூடிய குணங்க இருக்கும். மற்றவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பேசணும்னு சொல்லலாம். ஆனா பேச்சு சாதுரியம் மிக்கவங்க, வாக்குலேயே நிறைய பேசி பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த வாக்கு ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு. பெரும்பாலுமே இந்த பேச்சு தொழிலை கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ராசியில அதிகமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் ராசி அதிபதி இருக்கிறதால எளிதா பண வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. தந்தையை முன்னுதாரணமாக கொண்டு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. தந்தையை விட சிறந்து விளங்கணுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமா இருக்கும். பலருமே இவங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு கீழே வேலை செய்யறது இவங்களுக்கு பிடிக்காது. சுயதொழில் செஞ்சாலும் சரி, தனிப்பட்ட முறையில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். நீர் ராசியா இருக்கிறதால இலகிய மனசுக்கு சொந்தக்காரங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்திற்கக்கூடிய கோவிலுக்கு நீங்க போய் வழிபாடு செய்யறப்ப இந்த மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். அப்படி ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல் ஆலயம். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து மீன ராசி அன்பர்கள் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய தடங்கல்கள் சந்திச்சிட்டீங்க. விரைய செலவு தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். என்னதான் காசு பணம் சேர்த்தனாலுமே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் விரயமா இருக்கும். உறவினர் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, நீங்கள் சாதாரணமாக இருந்தாலுமே வீண் பழி எல்லாமே உங்கள் மேலே சுமத்திருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் அதாவது உங்கள் வாழ்க்கையில நிம்மதியாக இருக்குன்னு நினச்சா அதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் உணர்ந்திருப்பீங்க. குழந்தைகளோட ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது, உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது, நிறைய சுப செலவு, அடுத்தடுத்து விரைய செலவு, இப்படியே ப பணங்கிறது உங்களுக்கு விரையாயிருக்கும். குடும்ப வாழ்க்கையில நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. இனி நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலம்னே சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு சில வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மாணவர்களாக இருக்கட்டும், எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்துல உங்க ராசி அதிபதியா நவ கிரகங்கள்ல முழுமையான கிரகமா சுபகிரகமா இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. கல்வி கலைகள்ல ரொம்ப ஞானத்தை பெற்றிருக்கக்கூடியவங்களாதான் இயல்பாவே இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பீங்க. இதனால இந்த நேரத்துல குரு பகவான் வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி மற்ற எல்லா ராசியை விடவுமே ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கக்கூடிய ராசி இந்த ராசி தான் சொல்லலாம். அதனால ஆன்மீக வழிபாடுகள் எல்லாமே நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. உங்க வாழ்க்கையில செல்வம் உயர்வு பெறணும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமான குரு பகவான் வழிபாடு செய்ய பாருங்க. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த திருச்செந்தூர், ஆலங்குடி மாதிரியான கோவிலுக்கு போய் குரு பகவானை நீங்க வழிபாடு தொடங்குறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்க தாயும் தந்தையும் வாழ்நாள் முழுவதும் உங்ககிட்டயே வச்சு பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா குரு பகவானுடைய பூர்ண அருள்ங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைச்சி ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் வந்த சூடே தெரியாம போயிருன்னே சொல்லலாம். அதே மாதிரி கோவில் சம்பந்தமான காரியங்களை உங்களால முடிஞ்ச சேவை செய்யறதும், துறவிகளுக்கு அன்னதானம் செய்யறது, இது எல்லாமே செய்யறப்ப குரு தோஷம் நீங்கும். அதனால நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க கையால ஆழம் அரச மரம் வெட்டுறதை தவிருங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது பிராமணர்களுக்கு ஆடை தானம் செய்யுங்க. வலது கை மோதிரவர்களை தங்க மோதிரத்தை அணிவிச்சுட்டு வாங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். கோவில் யானைக்கு வியாழக்கிழமை நாட்கள்ல வாழைப்பழம் சாப்பிட கொடுக்கறது, இது எல்லாமே குருவோட அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். உங்க மனசுல நிறைய விஷயம் வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களால நிறைவேற முடியாதே ஒரு அழுத்தத்தை நீங்க சந்திச்சிருக்கலாம். இனி ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது. கடந்த காலத்துல எவ்வளோ பிரச்சனையை சமாளிச்சு வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு கடவுள் நல்ல வழியை காமிக்க போறாரு. நிதி நிலைமைன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். வாழ்க்கையிலுமே முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா முயற்சியும் மேற்கொள்ள போறீங்க. மனசுல இந்த நேரம் நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரம். எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும்னு நீங்க துடிக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வேலையில முட்டி மோதி எப்படியுமே உங்களுடைய விஷயத்த ஒரு இலக்கை நீங்க அடைய போறீங்க. வேலையிலுமே பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், கொஞ்சம் முயற்சி கொடுத்து பாருங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனா எல்லா விஷயத்திலையும் பொறுமை இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம்லாம் செய்யக்கூடாது. உங்களுடைய நலனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க சிறப்பா செயல்பட்டீங்கன்னா சிறப்பா இருக்குது. ஆனா நீங்க எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல மத்தவங்க கிட்ட சொல்றதும் தம்பட்டை அடிச்சுக்கிறதும் வேண்டாம். ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வத்துக்கு நீங்க நன்றி சொல்லிட்டு வர்றது நல்லது. குலதெய்வ வழிபாடு நீங்க கண்டிப்பா செய்யறப்ப மேலுமே நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டுல ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குல தெய்வத்தை நினைச்சு நீங்க வழிபாடு செய்யறப்ப நல்லது. எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க தெய்வம் ஏற்றி வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறது உண்மை. அதனால நீங்க குல தெய்வத்தை மனதார நினைச்சு ரெண்டு நேரமும் வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரம் குறைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம்.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த வேலையை எடுத்தாலுமே உடனடியாக முடியாது, கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து தான் முடியும். ஆனால் நல்லபடியாக முடியும். தேவையில்லாத டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை கவனிக்க முடியாத சூழ்நிலை வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தில் எந்த தடையுமே கிடையாது, ஏறுமுகம்தான். செலவு எல்லாமே சமாளிச்சிடுவீங்க. சுப செலவு இந்த மாசத்துல அதிகமாக தான் இருக்கும். இது வேற ஒரு பக்கம் உங்களை பாடாப்படுத்தலாம். ஆனால் கொஞ்சம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சுப செலவு வந்து போகிறது நல்லதான், நல்லது தான். முகத்துல சிரிப்புங்கிறது நீ ஏற்பட போகுது. எதையுமே கொஞ்சம் இந்த நேரத்துல பாசிட்டிவாக சிந்திக்க பாருங்க. என்னால் முடியும், நல்லதே நடக்குங்கிற ஒரு எண்ணத்தை அதிகப்படுத்திட்டே வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க இந்த நேரத்தில், அதனால நல்ல மாற்றம் உண்டு. கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு அற்புதமான நேரம். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் ஒரு உழைப்பு கொடுக்குறீங்களோ, படிப்பில் கவனம் செலுத்துறீங்களோ, நிச்சயம் நல்ல மதிப்பெண் பெற முடியும். வேலை விஷயம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியாக அமைய வாய்ப்பு இருக்குது. விருப்பப்பட்ட வேலை கிடைக்கும். வேலையிலுமே மனசுக்கு பிடிச்ச பல சம்பவம் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாத இருக்கக்கூடியவங்களா இருந்தால் அந்த நேரம் திருமண வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். திருமண செய்தி உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கூடவே நரசிம்மர் வழிபாடு செஞ்சுக்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக போகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படுன்னே சொல்லலாம். எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே தடுமாற்றங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனால் ரொம்ப உயர்ந்த மனிதர்களுடைய உதவி இந்த நேரம் கிடைக்கிறதால காரிய அனுகூலம் உண்டு. தனாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் மூலமா பண வரவுங்கிறது ஆரம்பத்தில் குறைஞ்சுதான் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தனாதிபதி செவ்வாய் தொழில் சார்ந்து பார்க்கறதால தொழில் வியாபாரம் தொடர்பா ஆரம்பத்துல திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலுமே பண தேவை ஏற்பட்டு சரியாகும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. குடும்ப நிலைன்னு எடுத்துக்கிட்டாலும் சகஜ நிலைமை தான். கணவன் மனைவி கூட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். குழந்தைகள் உங்க சொல்படி நடக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். உறவினர் வகையிலுமே செலவு அப்பப்ப வந்து போகலாம். நண்பர்கள் வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்க்கிற உதவி கிடைக்கும். திடீர்னு பண தேவை அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க இந்த நேரத்தில் சிக்கனமா இருந்துக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தா எல்லா பிரச்சனையுமே இந்த நேரம் சுமூகமா முடியக்கூடிய நேரம். வீணா நீங்க முயற்சி செய்யறதை தவிர்த்துடுங்க. இருக்கிற வேலைகளே கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. எதையுமே இந்த நேரத்துல திட்டம் போட்டு தான் நீங்க செயல்படணும். கொஞ்சம் வேகத்தை குறைச்சிட்டு விவேகமா செயல்பட பாருங்க. பெரியவங்க கிட்ட பகை பாராட்டாதீங்க. பெரியவங்க பேச்ச இந்த நேரம் கேட்டுக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தா நல்ல முன்னேற்றம் உண்டு. பழைய பாக்கி வசூலாகும். எந்த ஒரு வேலையுமே அலைஞ்சு செய்யறதா தான் இருக்கும். ஆனா ஒரு முடிவு எடுக்கிறப்போ ஒரு தடவைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. நல்ல மாற்றம் தான். நீங்களுமே மற்றவங்க கிட்ட பகை பாராட்டுறதை தவிர்க்கிறது நல்லது. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியான பலன் பார்க்கிறப்ப பூரட்டாதி நான்காம் பாத உடையவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம். பண வரவு சிறப்பா இருக்கும். ரொம்ப நாளாவே உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே ஒவ்வொன்றும் நீங்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போட்டி நீங்கும். தடப்பட்ட பல விஷயம் நடக்கும். பண உதவி எதிர்பார்த்து காத்திருந்தீங்கனாலும் பண உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே வீணான பிரச்சனையில சிக்கியிருப்பீங்க. மன அமைதி பாதிப்படைஞ்சிருக்கலாம். ஆனா இனி அது எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாறும். விருந்தினர் வருகை இந்த நேரம் இருக்கும். நீங்களுமே விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப செலவுங்கிறது இந்த நேரத்துல குறைய ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். குழந்தைகள் பத்தின ஆலோசனை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. இது உங்க மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்க செய்யறதால இந்த நேரங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு அமைதியான காலம்னே சொல்லலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே உங்களுக்கு தடங்கிறது இல்லை. எதிர்ப்பு விலகக்கூடிய நேரம். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பல குழப்பம் நீங்கும். குடும்பத்தினர் தொடர்பான கவலை நீங்கும். கருத்து வேறுபாடு குறையும். வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. தாய் வழி ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு பல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் காரிய வெற்றி உண்டாகும். சித்தர் பெருமக்களை கூடவே வழிபாடு செய்யுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல ஏற்படுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இன்று பொதுவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.